கடமையான தொழுகையிலிருந்து ஸலாம் கொடுத்ததற்கு பின் கூறுவது மார்க்கமாக்கப்பட்டுள்ள ஸிக்ர்களை கூறுவது நபி வழியாகும். அறிஞர் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், தொழுகைக்கு பிறகு கூற வேண்டிய திக்ருகளை கூறுவது விரும்பத்தக்கதாகும் என்பதில் இஸ்லாமிய அறிஞர்கள் ஒன்றுபட்ட கருத்தில் உள்ளனர். ஆதாரம் அல் அத்கார் பக்கம் 44. அதே நேரம் குறித்த திக்ருகளை சப்தமிட்டு கூறுவதும் விரும்பத்தக்கதாகும். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மக்கள் கடமையான தொழுகையை முடித்த பின்னர் சப்தமாக திக்ர் செய்யும் நடைமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் இருந்து வந்தது. ஆதாரம் புகாரி 841, முஸ்லிம் 583. மற்றுமோர் அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களின் தொழுகை முடிந்துவிட்டது என்பதனை மக்களின் தக்பீர் சப்தத்தை வைத்து நான் அறிந்து கொள்வேன். ஆதாரம் புகாரி 842, முஸ்லிம் 583.